கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே இந்த இன்றைய சிந்தனையின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு ஜெபமாலையின் தேவ ரகசியங்களை எப்படி நாம் தியானிப்பது, வரக்கூடிய டிஸ்ட்ராக்ஷனை நம்ம எப்படி டிஸ்ட்ராக்ஷன் இன்றி நம்ம எப்படி நம்ம ஜெபமாலை சொல்வது அப்படிங்கிறத குறித்து முதல் தேவ ரகசியம், சந்தோஷ தேவ ரகசியத்தில் முதல் தேவ ரகசியம் கபிரியேல் தூதர் தேவமாதாவை சந்தித்து மங்கள வார்த்தை உரைத்ததை தியானிக்கிறது. சரி, இப்போ வந்து ஜெபமாலை குழுவா அல்லது குடும்பத்தில் உட்காந்து ஜெபிக்கும் பொழுது ஒருத்தர் கபிரியேல் தூதர் தேவமாதாவை சந்தித்து மங்கள வார்த்தை உரைத்ததை தியானிப்போமாகன்னு சொல்லிடுவோம். சொன்ன ஒரு பாடு ஒருத்தர் வீட்டில் இருக்கிற ஒருத்தர் வந்து ஜெபமாலை லீட் பண்ணுறதுக்கு பரலோகத்து மந்திரத்தை சொல்லி ஆரம்பிப்பாங்க இல்லையா? இப்படி சொல்லி ஆரம்பிக்கும் பொழுது இந்த டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து நம்ம விலகி நம்ம மனம் ஒன்றி ஜெபிக்கணும் அப்படின்னா பைபிளை எடுத்துட்டு லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் இயேசுவின் முன்னறிவிப்பு பகுதியில் வரக்கூடிய இறை வார்த்தைகளை ஒவ்வொன்றையும் நம்ம வந்து சொல்லி ஒவ்வொரு வசனமாக சொல்லி அதன் பிறகு ஒரு அருள் நிறைந்த மரியை சொல்லி ஜெபிக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா, 6ஆம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதர் கடவுள் கலிலேயாவில் உள்ள நசரேத் என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருள் நிறைந்த மரியை. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதை சொல்லும் பொழுது அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து எல்லாருக்கும் வரும் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, அந்த ரெண்டாவது ஒரு சில இறை வார்த்தைகளை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். எப்படின்னா, எப்படி கபிரியேல் தூதர் வந்து தேவமாதாவை சந்தித்து சொல்லும் பொழுது, இதோ உமது அடிமை உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் அப்படின்னு சொல்லி, இது எப்படி அன்னை வந்து தன்னை முழுமையாக கடவுளுக்கு அர்ப்பணித்தாரோ அது போல இதோ உமது அடிமை உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அருள் நிறைந்த மரியே, இதோ உமது அடிமை உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஜெபமாலையை சொல்லி போகலாம். இப்படி சொல்வதனால நமக்கு என்ன பலன் அப்படின்னா, நாம் வந்து ஜெபமாலை ஜெபிக்கும்போது ஒரு சில நமக்குன்னு ஒரு கருத்துக்கள் வச்சுருப்போம். நம்ம வீட்டில் ஒரு தேவைகளை குறித்து, உடல்நிலை சரியில்லாத குறித்து, இல்லை பிள்ளை பேர் குறித்து, வேலை வாய்ப்பை குறித்து நிறையா கருத்துக்கள் வச்சுருப்போம். இப்போ நம்ம வந்து இதோ உமது அடிமை உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும்னு சொல்லி சொல்லி ஜெபிக்கும்போது நம்மளுடைய விருப்பத்தை நம்ம என்ன பண்ணுறோம், கடவுளுடைய விருப்பத்துக்கு உம்முடைய திட்டத்திற்கும் திருவுளத்திற்கும் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுறோம். எப்படி நாம் கேட்பது கடவுளுக்கு விருப்பமாக இருந்தால் அதை கடவுள் கண்டிப்பாக நமக்கு கொடுப்பார். நம்ம வந்துட்டு இந்த 1 யோவான்ல பார்க்குறோம் இல்லையா? அது மாதிரி நாம் ஜெபிக்கும் பொழுது இந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கும்போது நமக்கு இன்னும் அது வந்து பலனை கொடுக்கிறது. அடுத்தது பாருங்க, இன்னொரு வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வீட்டில் ஜெபமாலை சொல்லும்போது பல நேரங்களில் இப்படி ஜெபிப்போம். அதாவது பாருங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை. வானதூதர் அவரிடம் தூய ஆவி உன்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும், ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. இந்த இது வந்து சொல்லிட்டு வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த இது வரும். இங்கே 37வது வசனத்தில், ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை. இப்போ பலருக்கு வந்து பல பிரச்சனைகள் இருக்கும் ஜெபமாலை சொல்லும்போது. அந்த இது வரும்போது இந்த வசனத்தை சொல்லும்போது கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை, கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. நாம் பார்க்குறோம், சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் சாராள் வந்து வயது முதிர்ந்த நிலையிலே மாதவிடாய் நின்ற நிலையிலே அவளுக்கு ஆண்டவர் ஒரு குழந்தையை கொடுத்ததை பார்க்குறோம். எலிசபெத் அம்மாளுக்கு கருவுற, இங்கே தான் பார்த்தோம் இல்லையா, கருவுற இயலாத நிலையிலே அவங்களும் ஒரு குழந்தையை கொடுத்ததை பார்க்குறோம். இப்போ இந்த மாதிரி சொல்லி சொல்லி கடவுளால் இயலாது ஒன்றுமில்லை, இதோ உமது அடிமை உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும். இப்படி இந்த இறை வார்த்தைகளை வாசித்து வாசித்து நாம் ஒவ்வொரு அருள் நிறைந்த மரியை சொல்லும் பொழுதும் அதனுடைய பலன் மிகவும் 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 அற்புதமானதுன்னு சொல்லலாம் நம்ம. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இப்படி சொல்லி ஜெபிக்கும் பொழுது நமது அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து கரெக்டாக போகும், டிஸ்ட்ராக்ஷன் இருக்காது நமக்கு. இன்னொரு சிலப்ப நீங்கள் நினைக்கலாம், நம்ம வந்து ட்ராவல் பண்ணும் பொழுது எங்கேயாவது பஸ்ஸில் போகும்போது ஜெபமாலை சொல்லும்போது டிஸ்ட்ராக்ஷன் வருது என்ன வரும், டிஸ்ட்ராக்ஷன் வரும். அப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஏன்னா நான் கண்ணை மூடி ஜெபிக்க முடியாது. இதை வந்து உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும், அருள் நிறைந்த மரியே வாழ்க, கடவுளால் இயலாத ஒன்றுமில்லை, அருள் நிறைந்த மரியே வாழ்க. இப்படி இந்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் சொல்லி ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பாக ஆண்டவருடைய திருவிழப்படி திட்டத்தின்படி ஆண்டவர் நமக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை நாம் அன்னையினுடைய பரிந்துரை வாயிலாக பெற்றுக்கொள்வோம். ஆமென். தொடர்ந்து நாளைக்கு அடுத்த இறை அந்த தேவ ரகசியத்தை குறித்து நாம் தியானிப்போம். ஆமென்.